ஹாய், ஹலோ, வணக்கம். இவங்க பயாலஜியில் என்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, what is sperm அப்படின்னு சொல்லிட்டு அதனோட ஸ்ட்ரக்சர் சொல்லுங்க, ஃபங்க்ஷன் சொல்லுங்க, குறிப்பா நீங்க தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் பண்றேன். ஓகேவா? ஸ்பெர்ம்ங்கிறது விந்தணு. ஓகேவா? மேல் கேமிட்டை தான் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெர்மோட ஸ்ட்ரக்சர்ல மூணு பகுதிகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி இது, சரியா? ரெண்டாவது வந்து என்னன்னா கழுத்து பகுதி. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வால் பகுதி. ஓகேவா? இந்த தலைப்பகுதியில யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெயினா உட்கரு, நியூக்ளியஸ். ரெண்டாவது யார் இருப்பாங்கன்னா இதுல ஹெட்ல ஒரு சின்ன கேப்லெக்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும், அவங்க தான் அக்ரோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ரோசோம்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஹயாலுரினிடேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைம்ஸ் இருக்கும். ஓகேவா? இந்த என்சைம்ஸ் எதுக்கு யூஸ் பண்ண அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். இங்க இருந்து ஸ்பேம் வந்து என்ன ஆகுது, மூவ் ஆகுது. சரியா? ஃபாஸ்டா போய் இதை என்ன செய்யணும், தொலைக்கணும். தொலைச்சு உள்ள போகணும். எப்ப தொலைச்சு உள்ள போகுதோ அப்பதான் என்ன நடக்கும், ஃபெர்டிலைசேஷன் நடக்கும். எக்கும் ஸ்பேமை மீட் பண்ணி சைகோட்டெல்லாம் ஃபார்மேஷன் பண்ண, அதெல்லாம் பெரிய கதை, ரெண்டாவது பாத்துக்கலாம். அப்ப இந்த ஸ்பேம் ஸ்பீடா போய் இங்க தொலைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண பாத்தீங்களா, அதுதான் யாருன்னு இந்த ஹயாலுரோனிடேஸ் என்சைம். அது வந்து இந்த தலைப்பகுதியில அக்ரோசோம்ல இருக்கும். ரெண்டாவது கழுத்து பகுதியில யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். ஓகேவா? ஏன்னா இது வந்து ஃபாஸ்டா என்ன ஆகுது, கட கட கடன்னு மூவ் ஆகும். சரியா? மூவ் ஆகணும்னா என்ன வேணும், எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி எல்லாம் சப்ளை பண்றவங்க தான் இந்த மைட்டோகாண்ட்ரியா. சரியா? அது மாதிரி இந்த வால் வந்து எதுக்கு தான், மூவிங்குக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.